மக்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொத்து பரோட்டா வாங்கி தான் மக்களே சாப்பிட போகிறோம். அதுக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்க ஃபுட்டி ஸ்பாட்டுங்கிற ஒரு ஹோட்டலுக்கு தான் மக்களே வந்திருக்கேன்.
அண்ணா என்ன வண்டியிலா?
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு தக்காளியை எடுத்துக்கிட்டு அது பீஸ் பீஸாகவே கட் பண்ணுறான் மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதேமாதிரி சின்ன சின்ன பீஸாகவே எடுத்து கட் பண்ணிக்கிறாங்க.
பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அப்படியே வெங்காயத்தை எடுத்து கல் மேலே வச்சு நல்லாவே ஹீட் பண்ணுறான் மக்களே. தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாமே எடுத்து போட்டு அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெயை ஊற்றிமே நல்லாவே வதக்குறாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரதுக்கு நல்லாவே வதக்குறா மக்களே.
கருவேப்பிலை எடுத்துருவியா?
கொத்து புரோட்டா நல்லா வாடையாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலுமே போட்டு அதையுமே நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி நல்லாவே வதக்குறாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அந்த சிக்கன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே எடுத்துகிட்டு வந்து நல்லாவே கொட்டுறா மக்களே. கொட்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, 4 புரோட்டா எடுத்துகிட்டு வந்து 4 அடி அடிச்சுட்டு அதையுமே நல்லாவே சின்ன சின்ன பீஸாவே நல்லாவே பிச்சு எடுத்து போடுறா மக்களே. அந்த மசாலா நல்லா போட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதை நல்லா போட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லாவே கொத்துறாங்க. நல்லா மசாலா ஒன்றோட ஒன்று சேரணும்ல, நல்லாவே பெரட்டு பெரட்டு பெரட்டி முடிச்சு கொத்து புரோட்டுக்கு தேவையான 2 முட்டையுமே எடுத்துட்டு வந்து ஊத்துறா மக்களே. ஊற்றும் போதே சும்மா பார்க்கவே கலர்ஃபுல்லாக சும்மா பக்காவாக செம்மையாக இருக்கும்னு நினச்சேன். சாப்பிட்டு பார்த்தா சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அது நல்லாவே வேகிற தட்டிக்கு நல்லா வேக விட்றா மக்களே. கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் நேரம் வெந்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க வச்சிருக்க ஒரு ஸ்பெஷல் சால்னாவை எடுத்துகிட்டு வந்து மேலே ஊத்துறா மக்களே. ஊற்றும் போதே எனக்கு வாட்டர் சும்மா சொல்லட்டி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதேமாதிரி நல்லாவே அந்த கரண்டியை வச்சு நல்லாவே அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அது ஆயுதத்தை எடுத்தா மகளே. ஆயுதத்தை எடுத்து அப்படியே மியூசிக் போட்டா பாருங்க, கல்லில் டங்கு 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 நல்லாவே கொத்தி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, நல்லா பொடிசு பொடிசா வர்றதுக்குமே நல்லாவே கொத்துறா மகளே. நான் அந்த அண்ணன் கேட்டேன், அண்ணன் இந்த அளவுக்கு கொத்துறியா, உங்களுக்கு கையை வலிக்காதா அப்படின்னு. அந்த அண்ணன் ஒரே பட்சம் சொல்லிட்டா, அப்பா நான் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கேன்ப்பா, அதனால எனக்கு கையெல்லாம் வலிக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி நல்லாவே கொத்தி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச்சா மேலே பெப்பருமே அள்ளி தூ தூன்னு தூரா மகளே. பெப்பருமே நல்லா தூவி போட்டுச்சுட்டு அதையுமே நல்லாவே கொத்து கொத்தும் கொத்துறா மகளே. கொத்தி முடிச்சுட்டு அப்படியே பிளேட்டில் எடுத்துட்டு அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தாங்க. சும்மா சாப்பிட்டு பார்த்த மக்களை வீட்டில் போய் சீரியஸாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கேறிய மக்களே. வெறும் 80 ரூபாய் செல் பண்ணிக்கிருக்கா. இதோட இடம் எங்கே லொக்கேட்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேவிப்பட்டினத்தில் தான் மக்கள் இந்த கடை இருக்குது. எங்கள் ஊர் தேவிப்பட்டினம் தான். அந்த கடையில் அந்த ஊரில் தான் கடை இருக்குது. மறக்காம போனீங்கன்னா குட்டி ஸ்பாட்னு ஒரு கடை இருக்குது, போய் சாப்பிட்டு பாருங்க, சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது மாதிரி குக்கிங் வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க மக்களே. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக வீடியோ போட்டு ஜாலியாகவும் இருக்குது. நம்ம வீடியோலாம் எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எந்தெந்த வீடியோனா எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. வீடியோ போடுற நம்ம பேர் போல பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.